நம்ம எல்லாருக்குமே தெரியும், யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் ஐநூறு இந்தியர்கள் சிறைபிடிக்கப்பட்டனர். என்ன காரணத்துக்காக எல்லாம் அந்த நாட்டினுடைய விதிகள் படி எல்லாரையும் மீட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து வரப்பட்டது. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அச்சீவ்மெண்ட் ஒன்னொன்னா. இரண்டாவதாக பார்த்தோம்னா கட்டார் கடற்படை ஆபீசர்ஸ் அதிகாரிகள் எட்டு பேர் மரண தண்டனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள், விதிமீறல் அப்படின்னு சொல்லிட்டு. எட்டு பேரும் மரண தண்டனையிலிருந்து காப்பாற்றப்பட்டது மட்டும் அல்லாமல் சௌரியமா சந்தோஷமா டெல்லியில வந்து இறங்கி அவங்கவுங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. இரண்டாவது அச்சீவ்மெண்ட். மூன்றாவதா பாத்தீங்கன்னாக்கா உக்ரைன்ல ரஷ்யா வார் போர் நிறுத்தப்பட்டு இந்திய மாணவர்களை மீட்டு கூட்டிட்டு வந்திருக்காரு. அது மிகப்பெரிய உலகமே வியந்து பார்க்குது. மற்ற நாடுகள்லாம் வந்து கே கேட்டிருக்காங்க போரை நிறுத்துன்னு, ரஷ்யா நிறுத்தலை, யுக்ரைன் சம்மதிக்கல. ஆனா ஒருத்தர் கேட்டதுக்காக போர் நிறுத்தப்பட்டு மக்கள் மாணவர்கள் திரும்பி அழைத்து வரப்பட்டார்கள், எந்தவித ஒரு சின்ன கீறல் கூட இல்லாம. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய சாதனை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ராம ஸ்ரீனிவாசன் பாஜக தலைவர் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பார். அது பல முறை நடந்திருக்கு. குறிப்பாக நான் அவருடைய வீடியோ பற்றி எதுக்காக சொல்றேன்னா, அது ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ள நாற்பத்தி இரண்டு தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டவர்கள் ஸ்ரீலங்கா அதிகாரிகளால, கோஸ்ட் கார்டு. இருபத்தி நான்கே மணி நேரம் நாற்பத்தி ரெண்டு பேரும் சந்தோஷமா சௌரியமா விடுவிக்கப்பட்டார்கள். நிர்மலா சீதாராமனுடைய போன் கால், அவ்வளோதான், முடிஞ்சது வேலை. அவருடைய படகுகள் திருப்பி தரப்பட்டன, எந்த சேதமும் இல்லாமல். நான் திருப்பியும் சொல்றேன், எந்த கீறலும் இல்லாமல். இதெல்லாம் வந்து என்னைக்குமே வந்து பாஜகவோ அதன் தலைவர்களோ ஒரு பெரிய சாதனையா மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்றது இல்லை. இன்ஃபேக்ட் அதுதான் அவங்களுடைய குறைபாடு அப்படின்னு கூட எனக்கு படுது. இதை பரப்புரை செய்யணும். செய்யாதத டெல்லியிலேருந்து சென்னைக்கு கூட்டிகிட்டு வந்ததை பிரமாதமா பேசுறாங்க அந்த மாணவர்கள். அப்படியே ஃபுல் பேஜ் அட்வர்டைஸ்மெண்ட். அந்த மாதிரி இருக்கும்போது வெளிநாட்டிலிருந்து போரை நிறுத்தி கூட்டு வந்து ஏன் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க மாட்டேங்கிறாங்க? அது ஒரு பக்கம். இந்த மீனவர், தமிழக மீனவர் பிரச்சனை, அதாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒரு நாலு அஞ்சு ஃபோக்கல் பாயிண்ட்னு வச்சிருப்பாங்க. திருப்பி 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 அதையே ஒரு எடுத்து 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 பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று வந்து மொழி பிரச்சனை, கண்டிப்பாக அது இருக்கும். அடுத்தது வந்து இந்த திராவிடம் அப்படிங்கிற ஒரு ரீஜனல் ஷாவனிசம் அப்படின்னு அது ஒண்ணு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு நிதி தரலைங்கிற ஒரு குறை, அது எப்போ பார்த்தோம். இது எல்லாத்தையும் விட ரொம்ப சீரியஸான மேட்டராக எதை எடுத்துப்பாங்கன்னா தமிழக மீனவர்கள், அப்புறம் இலங்கை தமிழர்கள், இப்படி வந்து ஒரு அஞ்சாறு பிளாட்ஃபார்மில் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த மீனவர் பிரச்சனை தீரவே தீராதா, நிரந்தர தீர்வு வேணுங்கிறது தான் எப்பவுமே பாரத தலைவர் பிரதம மந்திரி மோடியினுடைய ஆசை. கூப்பிட்டு சொல்லிட்டார். அதனால என்ன பண்ணாங்க அப்படின்னா, இப்ப சமீபத்துல ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தமிழக மீனவர்கள் குழு டெல்லியில போய் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்களை சந்திச்சு பல விதம் கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படும். அதுல பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களும் இருந்திருக்காங்க. பல கட் சுற்று பேச்சுவார்த்தைகளுக்கு அடுத்து இலங்கை அதிபர் அனுரா குமார திசைநாயக கிட்ட கலந்து பேசியிருக்காங்க. இதுக்கு பர்மனண்டா தீர்வு காணுங்க. இதெல்லாம் பேக்ரவுண்ட். இந்த சூழ்நிலையில பாரத பிரதமர் modi அவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு போறாரு. அவர் இந்தியாவிலிருந்து முதல்ல ஸ்ரீலங்காவுக்கு போயிட்டு போறார். அவருடைய ஸ்ரீலங்காவின் வருகையை அனுராக் குமார திசைநாயக இலங்கை அதிபர் எப்படி சொல்லியிருக்காருன்னா, முதல் முதல் ஃபாரின் டிக்னட்டரி, வெளிநாட்டு தலைவர் என்னுடைய ஆட்சியில முதல் முதல் தலைவராக திரு narendra modiகளை வரவேற்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பல எதிர்பார்ப்புகள் என்னிடம் உள்ளன அப்படின்னு போட்டிருக்காரு. அவர் சொல்லியிருக்காரு. அவர் அதுக்கு முன்னாடி இந்தியாவில வந்து ஒரு கான்க்ளேவ்ல எல்லாம் பேசியிருக்காரு. அதுல வந்து இந்தியாவை வானளவா புகழ்ந்திருக்காரு. இலங்கை வந்து இந்தியாவை ஃபாலோ பண்ணி பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலை வாய்ப்பு எல்லாத்திலையும் முன்னெடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிருக்காரு. மிகப்பெரிய ஜஸ்ட் சும்மா யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல ரெண்டு ட்ரில்லியன் டாலர் தான் நம்மளுடைய பொருளாதாரம் இருந்தது. ஃப்ரெஜைல் ஃபைவ் நொறுங்கி விழக்கூடிய இந்த பத்தே வருஷத்துல டபுள் ஆயிருக்கு. நான்கு புள்ளி இரண்டு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு பொருளாதாரம் வளர்ச்சி அடையுது. ஜப்பானோட கம்பேர் பண்ணீங்கன்னாக்க ஜப்பான் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுல நான்கு புள்ளி நான்கு ட்ரில்லியன் டாலர் தான் இருந்தது பொருளாதாரம். இன்னைக்கும் அதே நான்கு புள்ளி நான்கு ட்ரில்லியன் டாலர் தான் இருக்கு. மாற்றமே இல்லை. நம்மளோடது நூறு சதவிகித வளர்ச்சி. narendra modi ஏன் முதல்ல ஸ்ரீலங்காவுக்கு போறாரு? இங்கேயோ அவர் வந்து பாம்பன் பாலத்தை இனாகுரேட் பண்ண போறாரு, பாம்பன் எக்ஸ்பிரஸ்ங்கிற ட்ரெயினை விட போறாரு ராமேஸ்வரத்துக்கு. அப்படி இருக்கும்போது இவர் எதுக்கு வந்து முதல்ல இலங்கைக்கு போய்விட்டு அதுக்கப்புறம் அஞ்சாம் தேதி இலங்கைக்கு போறாரு, ஆறாம் தேதி ராமேஸ்வரத்துக்கு வராரு. இதுல வந்து ஒரு இதிகாசம் மற்றும் சரித்திரபூர்வமான ஒரு சிக்னிபிகன்ஸ், முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கிறத என்னுடைய பார்வையில பட்டதை உங்க கூட ஷேர் பண்ணும். கொஞ்சம் இதிகாசத்துக்கு போவோம். ராமர் வந்து என்ன பண்ணார்னா, ராமேஸ்வரம் வந்து அங்கிருந்து கடல் பாலம் அமைத்து இலங்கைக்கு போனார். இலங்கைக்கு போய் ராவணனை வதம் பண்ணார். அங்க குறிப்பா கவனிங்க, விபீஷணனை கூட வச்சுக்கிட்டாரு. ராமருக்கு ஒன்றும் சக்தி இல்லாம கிடையாது. விபீஷணனை கூட வச்சுக்கிட்டா தான் என்னால ராவணனை ஜெயிக்க முடியும் அந்த மாதிரி கிடையாது. ஆனா கூட வச்சுக்கிட்டாரு. இதனுடைய முக்கியத்துவத்தை அரசியல்ல பின்னால் தமிழ்நாட்டுல வரக்கூடிய நிகழ்வுகளை இதை ஞாபகம் வச்சுக்கோங்க கொஞ்சம். அந்த மாதிரி தான் முன்னெடுப்புகள் தமிழ்நாட்டு அரசியல்ல இருக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பா ரெஃபர் பண்ணுவேன். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் இந்த வீடியோல இந்த செய்தியை, ராமர் ஏன் விபீஷணனை தான் பக்கத்துல வச்சுக்கிட்டாரு, அவனுக்கு ஏன் முடிசூட்டு விழா செய்தாரு, ஏன் அவர்கிட்ட சக்தி இல்லையா ராவணனை தனியா போரிட்டு வெல்வதற்கு, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா அதை பார்க்கலாம். நம்ம தமிழ்நாடு அரசியல்னு வரும்போது அதை பார்க்கலாம். ஸோ அங்க போய் ராவணனை வதம் செய்து சீதா பிராட்டியை விடுவித்து திரும்பி வந்தார். திரும்பி ராமேஸ்வரத்துக்கு தான் வந்தார். ராமேஸ்வரத்துக்கு வந்து சிவலிங்கத்தை மண்ணுல பிரதிஷ்டை பண்ணிட்டு ராமேஸ்வரத்துல இருக்கக்கூடிய ராமநாத சுவாமி அவர்கிட்ட போய் பிரார்த்தனை எல்லாம் செஞ்சு பூஜையெல்லாம் செஞ்சார். பரிகார பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன பரிகாரம் அப்படின்னா, ராவணன் வந்து உலகத்திலேயே மிக சிறந்த சிவபக்தன். அந்த சிவபக்தனை, சிவனுடைய பக்தன், அப்பேற்பட்ட பக்தன், நான்கு வேதங்கள் கற்றோம், பிராமணன், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நான் சொல்லலை, நான் படிச்சுதான் உங்களுக்கு. அவனை வதம் செய்தது சிவனுக்கு கோபத்தை உண்டு செய்து விடக்கூடாது அதனால போய் சொல்றாரு, உன்னுடைய மிக சிறந்த பக்தன் தவறு இழைத்து, அதனால நான் வந்து வதம் செய்ய வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டேன். அதற்கான பரிகாரமாக ராமநாத சுவாமி கோயிலில் இருக்கக்கூடிய சிவலிங்கம் பனிரெண்டு ஜோதிர்லிங்கத்துல ஒண்ணு. சோமநாத், காசி விஸ்வநாத், உஜ்ஜைன், மகாகாலேஸ்வர் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்துல இந்த ராமேஸ்வரமும் வருது. அந்த பூஜையை முடிச்சிட்டாரு. முடிச்சு எல்லாம் சந்தோஷமா சுபிட்சமா, அதுதான் வந்து தசரான் தீபாவளின்னு கொண்டாடப்படுகிறது. சரி, modi அவர்கள் உடனே இந்த இடத்துல நான் கம்பேர் பண்ணும்போது உடனே இந்த modi என்ன ராமரா சார்? கிடையாது, சாதாரண மனுஷன். கடவுளால் அனுப்பப்பட்ட இந்த மாதிரி சில மிஷன் அச்சீவ்டு அப்படிங்கிறது ராமருடைய செய்தி. அந்த மாதிரி ஒரு மிஷன் அச்சீவ்டுக்காகத்தான் ஃபர்ஸ்ட் இலங்கைக்கு போறாரு. இலங்கைக்கு போய்விட்டு திரும்ப வந்து அதே ஒரு சிம்பாலிக் நடைமுறையை பின்பற்றுறாரு modi. முதல்ல இலங்கைக்கு போறாரு. அங்க போய் இந்தியா இலங்கை உறவை உறவுகளை பல விதத்துல பலப்படுத்த போறாரு. பொருளாதாரம், வியாபாரம், அதுக்கப்புறம் பல விதங்கள். அதை நான் ஒரு லிஸ்டாவே சொல்றேன் உங்களுக்கு, எந்தெந்தெல்லாம் முன்னெடுப்புகள் இல் இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். இதுல பார்க்கலாம் இந்த வீடியோல. எனக்கு கொஞ்சம் தயவு செஞ்சு பொறுமையா இருக்குங்க, ஏன்னா இது கொஞ்சம் வந்து டீட்டெயிலா எடுத்திருக்கேன், பல தகவல்களை எடுத்திருக்கேன். அதாவது பல விதமான முன்னெடுப்புகள் இருக்கு. அந்த மாதிரி அந்த முன்னெடுப்புகள்ல வந்து இலங்கைக்கு முதல்ல போயிட்டு அங்கிருந்து எல்லா விதமான இதையும் சக்சஸ்ஃபுல்லா மிஷன் சக்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரோம். இதுல குறிப்பா பாரத பிரதமர் முன்னெடுக்க முன்னெடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா ரீஜனல் கனெக்டிவிட்டி. அடிக்கடி அவர் சொல்றாரு நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட். மியான்மர்ல பூகம்பம் நடந்தது, உடனே பல உத உதவிகளை போய் சேர்ந்திருக்கு. நினைத்து பார்க்க முடியாத அளவுல உதவிகள் டாக்கு டாக்கு டாக்குன்னு போய் சேர்ந்திருக்கு. அது ஞாபகம் வச்சுக்கோங்க, நெய்பர்ஹுட் ஃபர்ஸ்ட் ஆல்வேஸ். அதனால ஸ்ரீலங்காவுக்கு வந்து ரீஜனல் கனெக்டிவிட்டில எப்படி பண்ண போறாங்க அப்படின்னா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான். இப்போ மியான்மர்ல எப்படி சிட்வே போட்டு எடுத்து அங்கேருந்து ரோடு போடுறாங்களா, இப்போ என்ன பண்ண போறாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிற தனுஷ்கோடி என்கிற இடத்துல இருந்து தலைமன்னார் இலங்கையில இருக்கக்கூடிய இடத்துக்கு இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவுல பாலம் அமைக்க போறாங்க. அதுதான் கனெக்டிவிட்டி. ரோடு பாலம் போட்டு ரோடு போடும். சிங்கள தீவினிற்கோர் பாலம் அமைப்போம், பாரதியாருடைய கனவு நினைவாகிறது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா பாரதியாருடைய ஃபேன் மாதிரி ஃபாலோ பண்றாரு narendra modi பல விதத்துல. நான் இங்க இருக்கிறவங்களுக்குலாம் தெரியாது, அவங்களுக்கு பாரதியே தெரியாது, வேற யாரையோ தான் தெரியும் அந்த மாதிரி. ஸோ கனெக்டிவிட்டி ஃபர்ஸ்ட். சரி, கனெக்டிவிட்டி ஆயிடுச்சு. இதை வந்து யாரு உறுதிப்படுத்தியிருக்காங்க, எப்படி முன்னெடுத்திருக்காங்க? வெளியுறவுத்துறை செயலாளர் விக்ரம் மிஸ்ரி இதற்கான முன்னேற்பாடுகள்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு இதை பத்தி இப்ப வந்து அக்ரிமெண்ட் போடக்கூடிய இடத்துக்கு வந்துட்டோம் அப்படிங்கிறார். அக்ரிமெண்ட் போடுறதுன்னா அதுக்கு முன்னாடி சில முன்னெடுப்புகள் எடுத்திருப்பாங்களே சார். ஆமா, எடுத்திருக்காங்க. ரணில் விக்ரமசிங்கே இலங்கையின் பிரசிடென்டாக அதிபராக இருந்த போது, அதை வந்து டேட் கூட சொல்றேன் பாருங்க, ஜூன் இருபத்தி நாலு அப்ப வந்து புரிந்துணர்வு ஒப்பந்தம் போடப்பட்டது இந்த பாலத்தை பத்தி. இந்த பாலம் அதை தவிர மற்ற இதெல்லாம் இருக்கு, முன்னெடுப்புகள்லாம் இருக்கு. அதுல வந்து முன்னெடுத்து செஞ்சாங்க கரெக்டா. அவரோட எம்ஓயு போடப்பட்டு ஃபைனல் ஸ்டேஜுக்கு வரும், அதுக்குள்ள எலெக்ஷன் வந்துச்சு. இப்ப அனுரா குமார திசைநாயக வெற்றி பெற்றுட்டார். அவர் வந்து அதிபரா இருக்கார். அவர் வந்து இந்தியாவுக்கு தான் முத முதல்ல வந்தார், அதுக்கப்புறமா தான் சீனாவுக்கு போனார். இலங்கையில் இருக்கிற மக்களுடைய மனநிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு நீங்க எல்லாம் யோசிச்சு பாத்தீங்கன்னா சீனாவை வெறுக்கிறாங்க. இதை நான் சொல்லல, பல பத்திரிகைகள்ல வந்த செய்தி தான். சர்வே எடுத்திருக்காங்க. இலங்கை மக்களுக்கு சீனாவை பிடிக்கல, ஆனா இந்தியாவை வரவேற்கிறாங்க. எதனால அப்படின்னா நம்ம திருப்பி திருப்பி சொல்றதுதான், இந்தியாவின் வளர்ச்சி மற்ற நாடுகளுக்கு அச்சுறுத்தல் கிடையாது, உதவி செய்வதற்கு. ஸ்ரீலங்காவுக்கு நிறைய எய்டு கொடுக்குறோம். இங்க இருக்கிறவங்க எல்லாம் உடனே என்ன சொல்லுவாங்க, சார் இலங்கைக்காரனை நம்பக்கூடாது, பங்களாதேஷா பங்களாதேஷ்காரங்க நம்பக்கூடாது, இப்படி யாரையுமே நம்ப மாட்டீங்க அப்படின்னாக்கா ஜியோ பாலிட்டிக்ஸ்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது. தனி நபர் விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டது ஜியோ பாலிட்டிக்ஸ். மொரிஷியஸை நம்பக்கூடாது, மால்டீவ்ஸை நம்பக்கூடாது. என்ன பண்ண போறீங்க? யாரையுமே நம்ப மாட்டீங்க. ஓகே, யாரை நம்புவீங்க? ஒன்லி தமிழ்நாடு மக்கள், அங்க இருக்கிற அரசியல்வாதிகளை மட்டும்தான் நம்புவீங்களா? அதை நம்பிதான் இப்ப எந்த அளவுக்கு வந்திருக்கோம்னு நமக்கு தெரிஞ்சிருக்கு. அப்புறம் என்ன வேண்டி கிடக்கு? சரி, இப்ப நான் வந்து திருப்பி சொல்றேன், அனுராக் குமார திசைநாயக வந்து வானலாவ இந்தியாவை புகழ்ந்திருக்காரு, வளர்ச்சி பத்தி, மோடியை பத்தி பேசியிருக்காரு, இந்தியர்களை பத்தி பேசியிருக்காரு. இப்ப இந்த முன்னெடுப்புகள்லாம் ஆகப்போகுது. இதன் மூலமாக இலங்கை சென்று விட்டு ராமேஸ்வரத்துக்கு பாரத பிரதமர் வரப்போறதுல பல நாடுகளுக்கு, குறிப்பா ஒரு நாடு சைனா, என்ன மெசேஜ், இன்டைரக்டா என்ன மெசேஜ், இல்ல டைரக்டாவே என்ன மெசேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா மிஷன் அச்சீவ்டு. இலங்கை இந்தியாவிற்கான மிஷன், ரீஜனல் கனெக்டிவிட்டி, பரஸ்பர நம்பிக்கை, பரஸ்பர உறவு, முன்னெடுப்புகள் எல்லாமே நான் I have conquered, நான் வெற்றி பெற்று விட்டேன். ராமருடைய மிஷன் ராவணவதம், இந்தியாவினுடைய மிஷன் ஸ்ரீலங்கால கூட்டு முயற்சி, பல நன்மைகள் இரு நாட்டுகளுக்கும். அந்த மிஷன் அச்சீவ்டுங்கிற மெசேஜ் சைனாவுக்கு போகுது. இங்க கேட்கலாம், சார் அம்பன் தோட்டம் எல்லாம் வருங்க, வரும். நான் சொல்ற சொல் அடிக்கடி சொல்றதுதான், ஜியோ பாலிட்டிக்ஸ் வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போயிட்டு ரோட் பிளாக்கே கிடையாது, ஸ்பீட் பிரேக்கே கிடையாது, டக்குன்னு வந்தாச்சு ரிசல்ட். இரநூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல, ஒன் எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீட்ல போய் அச்சீவ் பண்ணிட்டோம். அப்படி கிடையாதுங்க. சில சமயம் வேகமா போகும், சில சமயம் ஆல்ட் பண்ணும், நிறுத்தும். ஒன்னும் இல்லை, போன வீடியோல வந்து இந்த நியூக்ளியர் ரியாக்டர் கட்டுமான வேலைகளுக்கு எம்ஓயு பதினெட்டு வருஷங்களுக்கு முன்னாடி போடப்பட்டதுங்க. இன்னைக்கு தான் அது நடைமுறைக்கு வந்திருக்கு. வெயிட் பண்ணணும், ஹால்ட் தென் ஸ்டார்ட், அப்படிதான் அது. சரியான நேர காலங்கள் கண்டிப்பா தேவை, சூழ்நிலைகள் சாதகமா இருக்கணும். அந்த சூழ்நிலை இப்ப இலங்கையில அபரிமிதமா அருமையா வந்திருக்கு. சரி, என்னென்னலாம் செய்ய போறாங்க அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து நிலம் வழியாக, அதாவது கடல்ல பாலம் அமைக்கிறதுக்கு எம்ஓயு போட்டாச்சு. அதை வந்து அக்ரிமெண்ட்டை சைன் பண்ண போறாங்க இப்ப மோடியினுடைய விசிட்டு போது. இது வந்து நான் சொல்லல, விக்ரம் மிஸ்ரி எக்ஸ்டர்னல் Affairs Secretary, Ministry of External Affairs Secretary சொல்லியிருக்காரு. இதனுடைய செலவுகள்லாம் என்ன சார் ஆகும்? இந்தியா எதுக்கு போகுது? என்ன சார் எல்லாமே இந்தியாவே செய்யணுமா? அதுக்கு பதிலாக பல இது இருக்கு இல்லையா, எதிர்பார்ப்புகள். முதல் எதிர்பார்ப்பு என்ன அப்படிங்கிறத நல்லா யோசிங்க. கச்சத்தீவை எங்களுக்கு கொடுத்து விட வேண்டும். வரப்போகுது. உடனே கேட்காதீங்க சார் இது எப்படி சாத்தியம், அது எப்படி பண்ண முடியும், கொடுத்தாச்சு வருமா போகுமா, இதெல்லாம் கேட்கவே கேட்காதீங்க. வருது, அவ்வளவுதான். அது எப்படி வருது, ஏன் வருது, யாரால வருது உங்களுக்கு தெரியுமா? பல விஷயங்கள்ல பல முறை வந்து அதிகாரப்பூர்வமாகவே திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இலங்கைக்கு போயிருக்காரு. சில முறை டூரிஸ்டா போயிருக்காரு. தெரியுமா? தெரியாது. அது மாதிரிதான் சில விஷயங்கள் வெட்ட வெளிச்சமா மக்களுக்கு தெரியப்படுத்துவாங்க, தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக. சில விஷயங்கள் மறைமுகமாகத்தான் இருக்கும். ஸோ நாங்க பாலம் கட்டி தரோம். உன்னுடைய ட்ரேட் அண்ட் காமர்ஸ், எக்கனாமி எல்லாமே, பொருளாதாரம் எல்லாமே மிகச்சிறந்த வளர்ச்சி அடையிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம் கண்டிப்பாக இருக்கு. எங் அது ரெண்டாவது பாயிண்ட். நாங்களே செலவு பண்றோம், அது முதல் பாயிண்ட். மூன்றாவதாக என்ன அப்படின்னாக்க, கச்சத்தீவு எங்களுக்கு கொடு. கச்சத்தீவுல நாங்க வந்து போர்ட் ஆஃப் கால் வைக்கணும். அதாவது எந்த போர்ட் ஆஃப் கால்? நேவியினுடைய போர்ட் ஆஃப் கால் தான். கச்சத்தீவுல நேவி ஒரு ஸ்டேஷன் வச்சுட்டு, நே நேவல் ஸ்டேஷன் அதை வச்சுட்டு போர்ட் ஆஃப் கால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அதை நேவல் பேஸா மாத்திடுவாங்க. மனித நடமாட்டம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரே ஒரு தரம் வந்து ஒரு பூஜை ஒன்று நடக்கும், இந்த கிறிஸ்துவர் மதத்தை சார்ந்தவங்க, அவ்வளவுதான். கச்சத்தீவு வரப்போகுது. அடுத்ததா என்ன சார் அப்படின்னு, மீனவர்கள் பிரச்சனை. இந்த மீனவர் பிரச்சனைக்கு முன்னாடியே நான் சொன்னேன், அண்ணாமலை அவர்கள், ஜெய்சங்கர் அவர்கள் எல்லாம் தமிழக மீனவர்களோட பேச்சுவார்த்தை பல சுற்றுகள் நடத்தி இப்ப கொண்டு போய் அதை அனுரா குமார திசைநாயகோட பேசியிருக்காங்க. அதனுடைய முடிவு தான் இப்ப கையில் எடுக்க போறாங்க. ஒரு அதுல பத்தி என்ன அப்படின்னு, எங்க பிரச்சனை வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க வந்து கடல்ல போய் மீன் பிடிக்கிறாங்க. அந்த எல்லையை தாண்டி, அந்த எல்லை அப்படிங்கிறது தான் இந்த எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அப்படிங்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் கடல் பகுதி இருந்துன்னா நிலத்திலிருந்து ஒரு இருபது கிலோமீட்டரோ இருபத்தஞ்சு கிலோமீட்டரோ what ever ஏதோ ஒண்ணு, அது வந்து எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோன் அந்த நாட்டுக்கு அப்படின்னு. இப்ப பாரு, உதாரணத்துக்கு பாருங்க, இலங்கைக்கும் ஷார்டஸ்ட் டிஸ்டன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி மூணு கிலோமீட்டர் தனுஷ்கோடியிலிருந்து தலைமன்னார் வரைக்கும். அவங்களுக்கு இருபது கிலோமீட்டர், நமக்கு இருபது கிலோமீட்டர்னா மூணு கிலோமீட்டர் தான் நடுவுல. அது ரொம்ப ஒரு சொற்பமான டிஸ்டன்ஸ். இரண்டாவது என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க ஓவர்லேப் ஆயிடும். அதனால இந்த மீனவர்கள் இந்த கடல் எல்லையை தாண்டி சில பல சமயம் போக வேண்டியதாயிடுது. அதனால வந்து உடனே இலங்கை கடற்படையினாலோ கோஸ்ட் கார்டுனாலேயோ அவங்க கைது செய்துறாங்க. இது வந்து பேசிக், அதாவது நம் கண் முன்னாடி தெரியுது. நம் கண் முன்னாடி தெரியாம இருக்கிற இன்னொரு விஷயம் நான் சொல்றேன்.